வெல், மறுபடியும் நம்ம வந்துட்டோம். நம்ம ஃபாலோவர்ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோ இன்னும் தூங்காமல் யூடியூப்ஸ் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் வாங்க, நம்ம பேசலாம். ஸோ கிடைக்கிற கேப்பில் லைவ் போடுறேன். என்ன பண்ணுறது, அந்த மாதிரி வேலைகளுக்கு போயிட்டோம்னா கொஞ்சம் பிஸியாக இருக்க வேண்டிய சூழ்நிலை அமைந்து விடுகிறது. அதனால தான் கொஞ்சம் கேப் கிடச்சது. ஈவினிங்காக ஒரு லைவ் போட்டிருந்தேன். நம்ம தொடர்ந்து போட்டோம் அப்படின்னா ஒரு டைம் வச்சு தொடர்ந்து வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா சேனல் க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அதிகமான வீடியோஸ் நம்ம போடுறதில்ல, எனக்கு தெரியும். என்ன பண்ணுறது, லைவோட வரக்கூடிய நபர்கள் நம்ம சேனலில் இந்த மாதிரியெல்லாம் கண்டென்ட் போடுவோம் அப்படின்றது அவங்களுக்கு நம்ம ஐடியா ரொம்ப இருக்காது. சில நேரம் நம்ம லைவில் இருக்கும் பொழுது இருக்க சுச்சுவேஷனை பார்த்துட்டு அவங்களா எல்லாருமே ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு முடிவு எடுப்பாங்க இல்லையா? எல்லாம் அது மாதிரி தான். நானே வந்து இந்த மாதிரி லைவ் பார்க்கும்பொழுது அந்த மாதிரி ஒரு வீடியோ வருது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுவேன். பட் நம்ம எதுக்காக லைவ் போடுறோம், நம்ம எதற்காக இந்த வேலையை செய்கிறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் அது ஒரு டீமாக ஃபார்ம் ஆகும் பொழுது தான் இதனுடைய முழுமையான நோக்கத்தை நான் வந்து சொல்ல முடியும். ஆக்சுவலாக நான் சொல்லியிருக்கேன், அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகாது, ரீச் ஆனதில்லை, தெரியாது. சரிங்களா? இப்போதைக்கு நான் சொல்கிறதுனால அது போய் நிறைய பேர்கிட்டேருந்து ரீச் ஆகாது அப்படின்றது எனக்கு தெரியும். நம்ம சேனல் ஒரு க்ரோ ஆகி அதுக்கப்புறம் அந்த ஒரு லெவலுக்கு வரும்பொழுது கண்டிப்பாக மறுபடியும் நான் அதை வந்து தெளிவாக சொல்லுவேன். ஜெயித்தவன் சொல்கிறதுக்கும் தோத்தவன் சொல்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பட் நம்ம ஜெயித்தவனும் கிடையாது, தோத்தவனும் கிடையாது. ஆட்டத்தில் இப்போ தான் இறங்கியிருக்கோம். ஸோ நம்ம சொல்கிறத யாரும் கவனிக்க கூட மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறோங்கிறதும் யாருக்குமே முக்கியமே கிடையாது. பட் ஒரு நாள் நம்ம ஜெயிச்சது நம்ம ஒரு நிலைமைக்கு போகும் பொழுது அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்றத பார்ப்பாங்க இல்லையா? அதற்காக இது ஒரு மெமரியாக இருக்கட்டும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்பொழுது தான் ஃப்யூச்சரில் நம்ம விஷயம் பண்ணும்பொழுது அவங்கள்ட்ட போயிட்டு அது சொன்னோம் அப்படின்னாலும் கன்வே ஆகும்.
என்னாச்சு? ஒரு வியூ வந்திருக்குமே.